கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி எபிரெயர் பத்து ஏழின் முன்பகுதி. தேவனே, உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன். பிதாவானவர் குமாரனை குறித்து தெய்வீக சித்தம் கொண்டிருக்கிறார். குமாரனும் பிதாவின் சித்தத்திற்கு பூரணமாய் கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்தின்படி செய்ய எப்போதுமே ஆயத்தமாயிருக்கிறார். நாம் எந்த அளவுக்கு நம்மை தேவனுக்கு அர்ப்பணிக்கிறோமோ அந்த அளவிற்கு அவரிடத்திலிருந்து வழி நடத்துதலை பெற்றுக்கொள்வோம். ஆகையால் நாம் தேவனுடைய பரிபூர்ண சித்தத்தை செய்ய வாஞ்சித்து அதற்கென்று நம்மை அர்ப்பணிப்போமானால் தேவன் தம்முடைய பரிபூர்ண சித்தத்தை நமக்கு வெளிப்படுத்துவார். இஸ்ரவேலர் தேவனுடைய கட்டளைகளை அசட்டை செய்தது நிமித்தம் அவர்களுக்கு அவர் நன்மைக்கேதுவல்லாத கட்டளைகளையும் ஜீவனுக்கேதுவல்லாத நியாயங்களையும் கொடுத்தார் என்று எசேக்கியேல் இருபது இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்தில் பார்க்கிறோம். எனவே தேவன் தம்முடைய ஆலோசனையை நமக்கு வெளிப்படுத்த வேண்டுமானால் அவருடைய பூரணமான தேவ சித்தத்தை செய்யும்படியாக நம்மை நாமே அவருக்கு அர்ப்பணித்தலும் அதற்கான வாஞ்சையும் நமக்கு இருக்க வேண்டும். பிலேயாம் தன்னை அழைக்க வந்த மனிதரோடு கூட செல்வதை தேவன் விரும்பவில்லை. ஆனாலும் அவர் அவனிடம், நீ அவர்களோடே கூட போ என்று கூறினார். ஏனென்றால் அவன் சென்றபோது தேவன் கோபம் கொண்டவராய் அவனை கொல்லும்படி தூதனானவர் பட்டயத்தோடே வழியிலே நின்று கொண்டிருந்தார் என்று எண்ணாகமம் இருபத்தி இரண்டு இருபது இருபத்தி ஒன்றில் பார்க்கிறோம். இங்கு தேவன் பிலேயாமின் இருதயத்தை அறிந்திருந்தார். அவன் ஏற்கனவே தன் சுய சித்தம் செய்யும்படியாகவே தன்னுடைய இருதயத்தின் ஆழத்தில் தீர்மானித்திருந்தான். ஒருவேளை நாமும் கூட பிலேயாமை போல தேவ சித்தம் செய்ய விருப்பம் இல்லாமலும் அதே சமயம் அவருடைய சித்தத்தை அறிந்து கொள்ள ஜெபிக்கிறவர்களாகவும் இருக்கக்கூடும். எனக்கு அன்பானவர்களே, நாம் தேவனுடைய சித்தத்தை முழுமையாக செய்ய ஆயத்தமாயிராத பட்சத்தில் தேவன் தம்முடைய ஆலோசனையை நமக்கு வெளிப்படுத்த மாட்டார் என்பதை அறிந்தவர்களாய் தேவனுடைய பரிபூர்ண சித்தத்தை செய்ய வாஞ்சித்து அதற்கென்று நம்மை அர்ப்பணித்து ஆயத்தமாயிருக்க தேவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் உதவி புரிவாராக. ஆமேன். அல்லேலூயா.